மழை நல்லா பெய்யுதுப்பா, ஸ்கூல்லாம் லீவ் விட்டாங்க. இன்றைக்கி என்னப்பா டிஃபன் சூடாக?
வாங்க வாங்க என்னன்னு பார்ப்போம். நல்லா மல்லி பொங்கல் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்கேன். பாசிப்பருப்பு அரிசியும் ஊற வச்சுட்டேன், பச்சரிசி. Hello friends, welcome to A K family lifestyle. Video ஸ்டார்டிங்லேயே பார்த்துருப்பீங்க நம்ம என்ன டிஃபன் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. மல்லி பொங்கல் தாங்க ட்ரை பண்ண போகிறோம். இந்த மழைக்கு நல்லா எதமாக சூடாக சாப்பிட்டா எப்படி இருக்கும்? அது ஸ்கூல் வர லீவ் விட்டாங்க, சொல்லவே வேண்டாம், லேட்டாக தான் எந்திரிச்சிருப்போம். அதனால் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பார்ப்போமேன்னு சொல்லிட்டு மல்லி பொங்கல் தாங்க ட்ரை பண்ணேன். இதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா மூணு பச்சை மிளகா, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, நாலு கருவேப்பிலை, இஞ்சி போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் பொங்கலுக்கு எவ்வளோ மெஷர்மெண்ட் எடுக்கிறீங்களோ அதே மாதிரி பச்சரிசியும் பருப்பையும் எடுத்துக்கோங்க. நான் ஒரு டம்ளர் அரிசி அரை டம்ளர் பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற விட்டேங்க. குக்கரில் பார்த்தீங்கன்னா நெய்யும் எண்ணெயும் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம அரைச்ச லிக்விடி மெஷர்மெண்ட்டுக்கு எடுத்துக்கோங்க. நான் அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு போட்டு அரிசியும் பருப்பையும் ஆட் பண்ணி ஒரு நாலு விசில் விட்டு எடுத்திங்கன்னா நல்லா சூப்பராக குழஞ்சி போய் கலர்ஃபுல்லாக இருந்ததுங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. இந்த பக்கம் நெய் கொஞ்சம் ஆட் பண்ணி முந்திரி பருப்பை ரோஸ்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம யூஸ்வலாக பொங்கல் தாளிக்கிற மாதிரி கடுகு, ஜீரகம், மிளகு நல்லா தாளித்து கொட்டி இன்னும் கொஞ்சம் நெய்யை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா சூப்பராக சூடாக இந்த மழைக்கு எதமாக ஒரு தேங்காய் சட்னியோட சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்ததுங்க. டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நம்ம வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வந்துட்டால் நார்மலாக பொங்கல் இந்த மாதிரி இட்லி ஏதாவது செய்வோம், சட்னி சாம்பார் செய்வோம். இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக ஒரு மல்லி பொங்கல் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்களேன், சாப்பிட்றவங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஏகே ஃபேமிலி லைஃப் ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களோட கமெண்ட்ஸ்லாம் படிக்கும் போது நமக்கு கொஞ்சம் பூஸ்டப்பாக இருக்கும். Have a nice day. Bye.